இந்தியாவின் மக்கள் தொகை இரண்டாயிரத்து ஐம்பத்து நான்கில் உச்சம் தொடும் ஐநா சபையின் கணிப்பு. உலக மக்கள் தொகை தினத்தை முன்னிட்டு உலக நாடுகளின் மக்கள் தொகை பெருக்கம் தொடர்பாக ஐநா சபையின் பொருளாதாரம் மற்றும் சமூக விவகாரங்கள் துறை தனது கணிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் உலக மக்கள் தொகை அடுத்த ஐம்பது அறுபது ஆண்டுகளில் தொடர்ந்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு எண்ணூற்று இருபது கோடியாக இருக்கும் மக்கள் தொகை இரண்டாயிரத்து எண்பதுகளின் மத்தியில் சுமார் ஆயிரத்து முப்பது கோடியாக உச்சத்தை எட்டுவதற்கு வாய்ப்புள்ளது. அதன் பின்னர் படிப்படியாக குறைய தொடங்கி நூற்றாண்டின் இறுதியில் ஆயிரத்து இருபது கோடியாக இருக்கும். கடந்த ஆண்டு உலகின் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடான சீனாவை பின்னுக்கு தள்ளி முதல் இடத்திற்கு வந்த இந்தியா இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டு வரை முதல் இடத்தில் நீடிக்கும். இந்த நூற்றாண்டு முழுவதும் உலகிலேயே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடாக இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் இந்தியாவின் மக்கள் தொகை நூற்று நாற்பத்தைந்து கோடியாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்து ஐம்பத்து நான்கில் உச்சபட்சமாக நூற்று அறுபத்து ஒன்பது கோடியாக உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்து ஐம்பத்து நான்குக்கு இடையில் சீனா மிகப்பெரிய மக்கள் தொகை இழப்பை சந்திக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் சீனாவை தொடர்ந்து ஜப்பான் மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் இருப்பதாகவும், அதே சமயம் சீனாவை பொறுத்தவரை நீண்ட கால மக்கள் தொகை கணிப்புகள் நிச்சயமற்றவை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.